தீபாவளிக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்தாச்சா? எடுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜிஎஸ்டி இஷ்யூஸ் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சமீப காலத்தில் நிறைய சோஷியல் மீடியாஸில் நம்மளால் பார்க்க முடியுது என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ட்ரெஸ் எடுக்கிறவங்க பார்த்து ஜாக்கிரதையாக எடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே ஒரு ஜிஎஸ்டி, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே எடுத்தால் ஒரு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கலாமா? ஆடைகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே பில் செஞ்சால் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே இருந்தால் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். அதனால நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம், பில்லை பிரித்து வாங்கினா ஜிஎஸ்டி நமக்கு குறையும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படித்தான் சமூக வலைத்தளங்களில் நிறைய பரவிக்கிட்டு இருக்குது போலியா. அது தப்பான விஷயம். ஒவ்வொரு துணிக்குமான விலை அதற்கான ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் பில் போடுவாங்களே தவிர மொத்தமாக கணக்கு போட்டெல்லாம் மொத்த விலைக்கு ஜிஎஸ்டி போட மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்கி அதை தனித்தனியாக பில் போட்டுக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளவுக்கு துணி எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கான ஜிஎஸ்டி தனியாக தான் கணக்கிடப்படும் அப்படின்னு குட் ரிட்டர்ன்ஸ் தமிழ் நடத்திய ஆய்வில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனிச்சுட்டு நோட் பண்ணிட்டு போங்க.